உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகள் மீதும் இரக்கம் கொண்ட இலகுன மனசுக்கு சொந்தக்காரர்களான மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறோம் வெளியே தெரியாது. ஆனா மத்தவங்க ஒண்ணு நினைப்பான், அதுதான் நம்மன்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துவோம். நம்ம உள்ளுக்குள்ள வெந்துகிட்டு இருப்போம், வெளியில சொல்லுவான், அவங்களுக்கு என்னப்பா சந்தோஷமா இருக்காங்க, வேலையில இருக்காங்க, அவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்கான், நமக்கு எங்க இருக்குன்னே தெரியாது, ஆனா எங்கேயோ ஒரு சொத்து வாங்கி போட்டிருக்குன்னு நமக்கு சொல்லுவான். வேற எவனோ ஒருத்தன் தப்பா இருப்பான், அந்த தப்பு வந்து நம்ம மேல திணிப்பான். நம்ம சாதாரணமா தான் இருப்போம், ஆனா நம்ம திமிரு பிடிச்சவன்னு வந்து சொல்லி வச்சிருப்போம். இப்படி நம்ம யார் என்னங்கிறத கூட இந்த கலியுகத்துல சில வஞ்சகம் பிடிச்சவங்க நம்மளை ஒரு மாதிரி ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்படிலாம் மத்தவங்க பண்ணி பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே கோவமா பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அட போங்கடா, என்ன புரிஞ்சுக்க யாரும் இல்லை, நான் அழுறனோ சிரிக்கிறனோ அது என் கஷ்டம் என்னோட போகட்டும் அப்படின்னு. உங்களை பத்தி முழுசா தெரிஞ்சது யார் தெரியுமா? அந்த கடவுள் மட்டும்தான். வீட்டுல இருக்கிறவங்க, வாழ்க்கை துணை யார்கிட்டும் யாருக்குமே தெரியாது, பிள்ளைகள் வரைக்குமே யாருக்குமே தெரியாம தான் உங்களுடைய கோபதாபங்களை அடுக்கி வச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான ஆசைகள் நிறைய இருக்கு, உங்களுடைய கனவுகள் நிறைய இருக்கு. அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நேரத்துல நிறைய அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ வரைக்குமே நம்மளும் வெளியில வந்துடணும். நம்மளையும் 4 பேர் மதிக்கூடிய அளவுல, நம்மளையும் 4 பேர் பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுல ஒரு பெரிய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. மீன் போலதாங்க மீன ராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? உங்களை பாக்குறவன் சொல்லுவான், அவனுக்கு என்ன சந்தோஷமா இருக்கான்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய லட்சியத்தை நோக்கி கஷ்டப்படுறோம், அலையிறோம், அலக்கழிக்கப்படுறோங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட மீனம் இப்ப வந்து சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு நான் சொல்ல போறேன். எப்படின்னா, கடகராசிக்கு குரு பகவான் அதிசார பயிற்சியாக Oct 18ஆம் தேதி போயிட்டார். ஸோ இந்த 48 நாட்கள்ல அவருடைய பார்வை எந்தெந்த இடங்களுக்கு படுதோ அந்த இடங்கள் எல்லாமே பிரகாசமாக போகுது. அப்படி குரு பகவான் உங்களுக்கு எந்தெந்த பார்வையில பலன் சேர்க்கிறாரு, பலம் கொடுக்கிறாரு பாப்போமா? இதுல உங்களுடைய அதிபதி தானே இந்த குரு பகவான். சோ இவர் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடமான கடகராசிக்கு அதிசார பயிற்சியாக போயிட்டு உச்சம் பெறார். இதனால உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா மாறப்போகுது. இதனால வரைக்கும் குரு நமக்கு வந்து அதிபதியா இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஜோதிட ரீதியா குரு நின்ற இடம் பால், சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் பால். சோ குரு பகவானுடைய பார்வைக்கு தான் பலம் அதிகம். ஓகேவா? சோ இவருடைய பார்வையினால மீன ராசிக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட நிலை வரப்போகுது? பொதுவாவே சட்ட திட்டங்களை மதிக்கக்கூடியவங்க நீங்க, நாகரிகமா வாழணும்னு நினைப்பீங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, தனக்கு கிடைச்சதை கூட மத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மனம் கொண்டவங்க, இப்படிதான் வாழணுங்கிற ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடியவங்க, சமுதாயத்தின் முன்னேற்றத்தின் மீது அக்கறை கொண்டவங்க. அதான் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறதே சமுதாய அக்கறை தான் இல்லையா? அதே போல பொது நன்மைக்காக தன்னை அர்ப்பணிக்க தயங்காத இயல்புக்கு சொந்தக்காரங்க. பல பேருக்கு நல்ல வழிகாட்டியாக வாழக்கூடிய உங்களுக்கு இந்த குருடைய பயிற்சிங்கிறது பொற்காலம் ஆரம்பம்னு சொல்றேன். நீங்க அடிச்சு ஆடக்கூடிய நேரம். இப்ப மீன ராசி படக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் காரணங்கர்த்தா யாருங்க? சனி பகவான். சனி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னாக்க உங்களுடைய அதிபதியான குரு பகவானுடைய பாதுகாப்பு தான். ஸோ சனி பகவான் அப்படின்னாவே எல்லாருக்கும் எப்படி வந்து பயம்னு வருதோ அதே போல குரு பகவானுடைய பேரை கேட்டா நம்ம என்ன நினைக்கிறோம், நல்ல வேலைப்பா இந்த ஆள்கிட்ட ஏதாவது நமக்கு பாதுகாப்பு கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கிட்டயே ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை தூக்கிட்டு வராங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, தடைப்படுதுங்க, தாமதப்படுதுங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எதுவுமே சரியா இல்லை அப்படின்னு சொன்னா குரு எங்க இருக்காரு, குருடைய பார்வை எங்கெங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதே போல சனி பகவானையும் பார்ப்போம், இவர் எங்கேயாச்சும் இடைஞ்சலை கொடுத்துட்டு இருக்காரா அப்படின்னு பார்ப்போம். ஸோ அப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டது என்ன, உடைய அதிபதியுடைய பலம்ங்கிறது பொதுவாகவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி. நாங்க ஜோதி ரீதி என்ன சொல்லுவோம்னாக்க அதிக மதிப்பெண்களை கொண்ட கிரகம்னு சொல்லுவோம், முழு சுபத்துவம் பொருந்திய கிரகம்னு சொல்லுவோம். ஏன் முழு அப்படின்னு சொல்றேன்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் சொல்றோம் நமக்கு வந்து தெய்வம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நாங்க ஜோதி ரீதியா அவர் வந்து பாதி சுபம் பாதி வந்து அசுபம் தான் சொல்லுவோம். சரிங்களா? சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில குருவை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை இடம் மாறுவாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மெதுவா தான் இருக்கும், ஆனா நிலையா இருக்கும். ஆனா அந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது வேகமான பலன்கள், வருஷம் முழுக்க தரக்கூடிய பலன்களை கொஞ்ச நாட்கள்லயே பல மடங்கு வேகத்தோட பல மடங்கு லாபத்தோட கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் இப்ப குரு வந்து வராரு, வந்துட்டாரு. சோ இதனால மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலையில பிரச்சனை இருந்திருக்கும். ராசியில கூடிய சனி பகவானும் ஒரு காரணமா இருந்திருப்பார். உங்களுக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு என்னன்னா சனி பகவான் தொல்லை கொடுக்கறதுக்கும் குரு பகவான் கை கட்டி வேடிக்கை பாக்குறதுனால மட்டும்தான் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? ஏற்கனவே நல்ல வேலை இருக்கிறவங்க கூட திடீர்னு மற்றொரு நிறுவனத்துல கூடுதல் சம்பளத்துக்கு போயிருப்பீங்க. அங்க போனா வேற ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. சனி உங்களுக்கு வந்து வேலை விஷயத்துல குழப்பத்தை கொடுத்திருப்பார், இக்கரைக்கு அக்கறை பச்சையாங்கிற மாதிரி. அதே போல குழந்தை பாக்கியம். குரு பகவான் இப்ப என்ன பண்றாரு, 4ஆம் இடத்துல இருந்து பிரச்சனை கொடுத்த கை கட்டி வேடிக்கை பார்த்த குரு பகவானும் சனி பகவானும் இப்ப குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு அதிசாரமா வருது. 5ஆம் இடம்ங்கிறது குருவிக்கு உச்ச வீடு. பல மீனராசிகளுக்கு நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். குழந்தை பாக்கியத்தை இயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா மீனராசி தம்பதிகளுக்கெல்லாம் இப்போ வந்து குழந்தை செய்தி உண்டு. வீட்டுல வந்து மழலை சத்தம் கேட்கும். அதே போல சிலருக்கு பெறக்கூடிய குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை பெறுவாங்க. குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை வளர்ப்பு, குழந்தை நலன், குழந்தையுடைய எதிர்காலம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட உறவுகள் எல்லாமே சிறப்பாக அமையும். எல்லாத்துக்கும் மேல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்றேன். குரு உங்க ராசிக்கு அதிபதி, அதே போல 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர்தான். நல்ல தொழில் செய்ய குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? இப்ப குரு பகவான் என்ன பண்றாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். பூர்வ புண்ணியத்துடைய பலன்களை இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க. யாருக்கெல்லாம் வேலை பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது. குரு பகவான் அதை வந்து தீர்த்து வைக்க போறார். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்தை காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், குரு அப்படின்னாக்க குழந்தை.
ஓகேங்களா? அதே போல குழந்தைகளால் பிரச்சனை இருக்கு, குழந்தைகளுக்கு வந்து திருமணம் ஆகல, குழந்தைகளுக்கு வந்து சரியான வேலை அமையல, குழந்தைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வயதான பெற்றோர்கள் நினைச்சீங்கன்னா கூட மீன ராசிக்காரங்க உங்க குழந்தைகள் சிறப்பா இருப்பாங்க, பயப்பட வேணாம். அதே போல அலுவலகத்துல சரியான பதவி கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும், நல்ல புகழ்மிக்க பதவிகள் கிடைக்கும். அதே போல உடன்பிறப்புகள் வகையில மூத்த உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இருந்திருக்கும் இல்லையா, அது வந்து இப்ப சரியாகும். மனசுல நினைக்கிறது எல்லாமே இப்ப கண்டிப்பா நடக்கும். இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வருதுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பொன் பொருள் சேரும், வியாபாரம் தலைக்கும், உயர்கல்வி படிப்பதற்கான யோகம் இருக்கு. வேலையில உள்ள சிக்கல்கள் தீருது, பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. அது குடும்ப பிரச்சனையாகட்டும், சொந்த பந்தங்கள் கிட்ட பிரச்சனையாகட்டும், பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது ஒளிஞ்சு போகும். எதிரியுடைய தொல்லைகள் விலகுது. ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கணவன் மனைவி பிரிவுகள்லாம் இப்ப சரியாகும். படிப்புல இருந்த தடைகள் சரியாகும். அதே போல வீடு கட்டத்துல இருந்த பிரச்சனை, சொத்துல இருந்த பிரச்சனை அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. ஸோ இந்த குரு தரக்கூடிய இந்த அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பா வேலை செய்யணும், நிலைச்சிருக்கணும் அப்படின்னாக்கா ராகவேந்திரர் கோயிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்வதனால அற்புதமான முன்னேற்றத்தையும் யோகத்தையும் நீங்க அனுபவிக்க முடியும். ஸோ எல்லா நன்மைகளும் பெருகி சந்தோஷம் நிலைக்கும். அதே போல அரசாங்க ஆலோசனை குழுவுல இடம்பெறக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். நல்லவங்க மேல் இடத்துல இருந்தாலும் சரி, கீழ இடத்துல இருந்தாலும் சரி, அவங்கள மதிச்சு அவங்களுக்கான உரிமை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ சிறப்பான நேரம். கலைகள் அத்தனையிலுமே ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். இந்த மீனராசிக்கு நான் பொதுவா சொல்லணும்னாவே இது வந்து அற்புதமான காலம்னு சொல்லுவேன். கஷ்டப்பட்ட உங்களுக்கு காலம் தரக்கூடிய ஒரு பரிசா தான் நீங்க இதை எடுத்துக்கணும். ஐந்தாம் வீட்டுல அமரக்கூடிய குரு பகவான் உங்க நம்பிக்கையை அதிகப்படுத்த போறாரு. முயற்சிகள் வெற்றியாக மாறும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கள் விலகும். குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, குடும்பத்தோட ஒரு முறை குலதெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய முறைகள் என்னவோ அதெல்லாம் செஞ்சு தெய்வத்துக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. Oct 18 முதல் குரு உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து லாபஸ்தானமும் 9ஆம் வீடு, குருவுடைய அருள் பார்வை பெறுது. இதனால நம்பிக்கை அதிகமாகி பல வகையில வெற்றிகள் குவிய போகுது. ஆபரண சேர்க்கை உண்டாகுது. ராசியும் பார்க்கக்கூடிய குரு பகவான் சரிங்களா? இதனால இது வரைக்கும் சோர்ந்து போயிருந்த நீங்க இப்போ வந்து சுறுசுறுப்பா மாறுவீங்க. இதனால வரைக்கும் ஒரு மாதிரி முகம் வந்து வாடி போய் இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து முகம் தெளிவடையும். ரோஜா பூ மாதிரி அப்படியே மலர்ந்து இருக்க போறீங்க. இளமையும் பொலிவும் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகுது. செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. இது வரைக்கும் தயக்கத்தோட கவலையோட இருந்த நீங்க அந்த தயக்கமும் இல்லாம கவலையும் இல்லாம எடுத்த காரியத்தை சிறப்பா முடிப்பீங்க. பல பேருக்கு வழிகாட்டியாக வாழ போறீங்க. மத்தவங்க தயக்கப்பட்ட விஷயத்த கூட சர்வ சாதாரணம், மத்தவங்கள செய்ய முடியாத விஷயத்த கூட அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் வியப்பை தரக்கூடிய வகையில உடைய சாதனைகள் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் பிறக்குது. 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறாரு. 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம். குரு பார்க்கறதுனால பணவரல இந்த தடைகள் விலகுது. எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு புதுசா வழி பிறக்கும். உங்கள சிலர் வந்து சேமிப்பு திட்டங்களை சேருவீங்க. பல வகையில வெற்றிகள் குவியும். மூத்த உடன்பிறப்புகளால உங்களுக்கு நன்மையும் உண்டு, லாபமும் கிடைக்கும். வியாபாரம் அற்புதமா நடக்கும்.
உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால தொட்டதெல்லாமே பொன்னாக மாறும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையில இது வரைக்கும் இருந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பங்கு சந்தையிலுமே நல்ல லாபம் உண்டு. 9ஆம் இடம் பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 9ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. தந்தை வழியில நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத தொகை கைக்கு வருது. தந்தையுடைய ஆரோக்கியத்துல மேன்மையை பார்ப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்கும். மொத்தத்துல ஏழரை சனியால பலவிதமான இன்னல்களை அனுபவித்த மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல தெளிவடைந்து உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. குறிப்பா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்துல அபரிவிதமான நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. எதுங்க பொத்தாம் பொதுவா சொல்லிக்கிட்டு வெளிப்படவே சொல்றேன், 100க்கு 100% உங்களுடைய அதிபதி இந்த அதிசார பயணம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான், அனுகூலம் தான். எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. உங்களை யாரெல்லாம் வந்து தோக்கடிச்சாங்களோ, எதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு சரியா இல்லைன்னு வருத்தப்பட்டீங்களோ, அது எல்லாமே சந்தோஷத்தை கொண்டு முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ இந்த குரு பகவான் குணத்தில் குன்றாத மீனராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார்? இதுல நட்சத்திர பலன்களையும் சேர்த்து பார்த்துருவோங்க. இதுல பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். குரு உங்களுக்கு வரம் கொடுத்திருக்காருங்க. சாதகமான அம்சம். நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே நியாயமான முறையில உங்களுக்கு வெற்றி கொண்டு முடியும். நினைச்ச காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். மனசுல அதிக தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க. அதே போல கட்டம் கட்டி திட்டம் தீட்டி வெற்றி பெறுவீங்க. நட்பு வட்டம் விரிவடைது, அதன் மூலம் புகழ் பரவ காண்பீங்க. பொருளாதார நிலையில மிகவும் நல்லா இருக்கு. நேரத்தை பயன்படுத்திட்டாக்க குறுகிய காலத்திலேயே வந்து பல மடங்கு லாபத்தை எடுத்துடலாம். சூழ்நிலை சாதகமா இருக்கு. குழந்தையுடைய திருமணம், மேற்படிப்பு இது எல்லாமே சுப செலவுகளாக மாறப்போகுது. அனாவசியமான செலவுகள் எதுவுமே இருக்காது. குடும்பமும் சிறப்பா இருக்கு. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. படிக்கூடிய மாணவர்கள் வந்து சிறப்பான நிலையை முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஞாபக மாதிரி தொந்தரவுல முற்றிலும் விலக போகுது. படிப்புல சாதிச்சு காட்டுவீங்க. குறிப்பா எந்த போட்டிகள்லையுமே வெற்றி பெறுவீங்க. அதுவும் அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் நிம்மதி உண்டுங்க. பொன் பொருள் சேருது, ஆடை ஆபரணம் சேருது, உங்க பேர்ல சொத்து வாங்குவீங்க. சிறப்பான நேரம் இது. உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து நன்மை கொடுக்கும். குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமையில் தோறும் கண்டிப்பா நீங்க செய்யணும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளெல்லாம் திருநாளேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி மீன ராசியில இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பை பெற போறீங்க. அதிபதி குருவையும் நட்சத்திர அதிபதியாக சனியும் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துமே வெற்றியை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓய்வு இல்லாம உழைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ ஓய்வு எடுக்க போறீங்க. எல்லாமே சாதகம் தான். இது அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது பேசினாக்கா பெருசா போயிடும். தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்க.
சரிங்களா? உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், தொழில் சிறப்பா இருக்கும், உத்தியோகம் சிறப்பா இருக்கும், பெண்களுக்கு சிறப்பா இருக்கு, ஆண்களுக்கு சிறப்பா இருக்கு. எதுவுமே குறை சொல்ல முடியாது. இதனால வரைக்கும் எதெல்லாம் குறையா இருந்துச்சோ அது எல்லாமே சிறப்பா மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், பௌர்ணமி நாள்ல சந்திர பகவானை தரிசனம் பண்ணுங்க. அபிராமி அந்தாதியை படிங்க. அம்பிகை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே போல ரேவதி நட்சத்திரம், பொன் பொருள் சேருது, ஆடம்பர பொருட்கள்லாம் சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை கூட குறைச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்ப தாராளமா செலவு பண்ணலாம். அந்த அளவுக்கு பணம், பொருளாதாரம் எல்லாமே சிறப்பா அமையுது. ஓகேங்களா? அசையக்கூடிய சொத்து, அசையாத சொத்துன்னு சொல்லிட்டு பொருள் சேர்க்கை இருக்கு. எல்லாமே வெற்றி தான். குடும்பமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவு பிரச்சனை, உறவுகள் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுது. கல்வி நிலை சிறப்பா இருக்கு, பெண்களுக்கு சிறப்பா இருக்கு, ஆண்களுக்கு சிறப்பா இருக்கு, ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. ஒரு பேரு புகழோட நிலச்ச நீடித்த செல்வத்தோட சிறப்பா இருக்க போறீங்க. விவசாயம் சிறப்பா இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய சிறப்பான பலன்களை இன்னும் மேன்மையா பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா ஒட்டுமொத்த இந்த குருவின் அதிசார பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது குருவை அதிபதியாக கொண்ட மீனத்திற்கு நீங்க மீண்டும் விழுந்த இடத்துல இருந்து வேகமா எழுந்திரிச்சு நிற்கக்கூடிய காலம் இது. ரொம்ப உயர்வுக்கு போவீங்க. இதனால வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் அங்கீகாரம் இல்லாம அடையாளம் இல்லாம இருந்த நீங்க இனி நீங்களே எனக்கு எது வேண்டாம், பேர் வேணாம், புகழ் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு நீங்க ஒதுங்கி நின்னாலும் உங்களை வந்து சிம்மாசனத்துல உட்கார வச்சு குரு பகவான் அழகு பார்ப்பார். வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டவசமா உங்களுக்கு வந்து சேரும். பணத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க, குணத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க, குடும்பத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க, நட்பு ரீதியா நிறைய துரோகத்தை பார்த்திருப்பீங்க, நம்ப வச்சு கழுத்தை எடுத்திருப்பாங்க. நீங்களாம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்ட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க எல்லாருமே வயிறு எரியக்கூடிய அளவுக்கு குரு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க போறாரு. போதும்பா, நான் உனக்கு அதிபதியா இருந்து உன்னை வந்து சந்தோஷப்படுத்த முடியல, இப்ப நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி. குறிப்பா ஒரு மனுஷன் சிறப்பா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த இடங்களுக்கெல்லாம் குருடைய பார்வை கிடைக்குது. ஸோ இதனால எல்லாமே சிறப்பா மாறுது. குறிப்பிட்டு சொல்லட்டுமா, உத்தியோகமாகட்டும் வேலையாகட்டும், நீங்க எந்த துறை சார்ந்தவங்களா இருங்க, எந்த வயதை சார்ந்தவங்களா இருங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல வெற்றிகள் உண்டு. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும், ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், சொந்த பந்தங்கள் கிட்ட உறவுகள் சிறப்பா இருக்கும், ஒத்துமையா இருக்க போறீங்க, குடும்பத்துல ஒரு குறையும் இருக்காது, அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், ஒரு பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கும். இப்படி சிறப்புங்கிறது அதிசார குரு பெயர்ச்சினால மீனராசி அனுபவிக்க போறீங்க. இது கரெக்டா பயன்படுத்துங்க. இது நாள் வரைக்கும் எப்படி கோபதாபங்களோட இருந்தீங்களோ இனி அந்த கோபத்தை குறைச்சிக்குவோம். இனி நீங்க வந்து கோபத்தை வந்து ஒரு மாஸ்க் மாதிரி பயன்படுத்துன்ற அவசியம் கிடையாது. இலகன மனசை நீங்க யாரோ அப்படியே இருங்க. ஆனா யார்கிட்டயுமே அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் தேவையில்லை. ஓகேவா? நல்லா பழகுங்க, நல்லா பேசுங்க. ஆனா யார்கிட்டயுமே அடுத்து என்ன பண்ணுங்கிறத மட்டும் சொல்ல வேண்டாம். உங்ககிட்ட என்ன இருக்கு ஏதுங்கிறதையும் சொல்ல வேண்டாம். குறிப்பா குடும்ப விவகாரங்களை கட்டுக்கோப்பா வச்சுக்கோங்க.
கிட்ட ஒருத்தவங்க நல்லா பேசினா எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறீங்க, ஒப்பிச்சிடுறீங்க, அது வேண்டாம். ஓகேங்களா? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். அப்படியே கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ சந்தோஷத்தை கூட பகிர வேண்டாம். அது பல பேருக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. கண் திருஷ்டி அதிகமா இருக்கிறதுல மீனராசி முதன்மையான ராசி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். குரு துணை, குருவே துணை. உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி இந்த தருணத்துல இருந்து குரு பகவான் மனசுல இருந்தே உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். நன்றிங்க.